அப்படியே ஒரு ஆப்பமும் ஒரு தோசையும் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. அப்படியே குருமா ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ஆப்பத்துக்கு ஊற போட போகிறேங்க. ஆப்பம் வந்து சாஃப்டாக வர்றதுக்கு என்னென்னலாம் ஆட் பண்ணணும், எப்படி அரைச்சா சாஃப்டாக வருங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேன் இன்றைக்கி. முழுமையாக வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகுங்க. ஆப்பம் வந்து சாஃப்டாக வர்றதுக்கு அது கூட வந்து நான் சாதம் போட்டு அரைக்க போகிறேங்க. வடித்த சாதத்தையும் தேங்காய் போட்டு நான் அரைக்க போகிறேன். சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. இந்த சின்ன சின்ன டிப்ஸோட ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் ஆப்பம் சூப்பராக பண்ணலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே ஆப்பத்துக்கு எப்படி ஊற போடுறது, எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஆப்பத்துக்கு வந்து அரிசி ஊற போட்டுக்கிடலாங்க. பச்சை அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு டம்ளர் எடுத்திருக்காங்க. இதில் ஒரு ஸ்பூன் நம்ம வெந்தயம் ஆட் பண்ணிடணும். ரேஷன் அரிசி தான் போட்டிருக்கேன். ரேஷனில் நல்ல அரிசியாக இருந்துச்சுங்க. நல்ல பொடி அரிசியாட்டு நல்லா இருக்குது. இந்த அரிசியில் தான் பண்ண போகிறேன் இன்றைக்கி. ஒரு ஸ்பூன் காணும் வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் போட்டாங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். ஆப்பம் வந்து நல்லா பஞ்சு மாதிரி வரும். அதனால் இதை இப்போ நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அஞ்சு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு அலசு அலசிட்டு நம்ம கொஞ்சமாக கல் உப்பு போடணுங்க. கல் உப்பு போட்டு நல்லா நல்லா பிசைஞ்சு கழுவுனீங்கன்னா நல்லா ஒயிட்டாக கிடைக்கும். ரேஷன் அரிசி வந்து இந்த மாவு மாதிரி மேலே இருக்கும் பாருங்க, அதெல்லாம் இருக்காது. நம்ம கழுவும் போது கையில் வந்து எண்ணெய் செக்கு மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் வராதுங்க. நீங்கள் உப்பு போட்டு கழுவுனீங்கன்னா சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. சின்ன சின்ன டிப்ஸுகளை ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக உங்களுக்கு ஆப்பம் கிடைக்குங்க. இந்த மாதிரி நல்லா கையை கொண்டு பிசைஞ்சு நம்ம கழுவிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி ஊற வச்சோம்னா நல்லா கிடைக்குங்க. எவ்வளோ அழுக்கு வருது பாருங்கள். தண்ணி இல்லாமல் போட்டு பிசை கொஞ்சோண்டு தண்ணி வச்சு நம்ம பிசையணும். ஃபஸ்ட்டே நான் உப்பு எதுக்கு போடலைன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஏதாவது தூசி கிடந்துச்சுன்னா நம்ம தண்ணி ஊற்றவும் மேலே வந்துடுங்க. நம்ம கையை விட்டு பிசைஞ்சிச்சுன்னா அது தாந்துடும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெண்டு அலசி அலசி ஊற்றிட்டு அப்புறமா கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா அலசி எடுங்க, சூப்பராக கிடைக்கும். உங்களுக்கு எவ்வளோ மாவு மாதிரி வருது பாருங்கள். இதை நம்ம அலசி ஊற்றிக்கிடலாம். இப்போ அரிசியை வந்து நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி கழுவி எடுத்தோன்னா நல்லா ஒயிட்டாக வரணும் தண்ணி வந்து.
அந்த அளவுக்கு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா தெளிவாக வரணுங்க தண்ணி வந்து. மூடி நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு அப்புறமா நம்ம அரைச்சிக்கிடலாங்க. ஆப்பத்துக்கு போடணுன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே ஊற போடுங்க. அப்போ தான் காலையில் வந்து நல்லா புளிக்குங்க. இங்கே சாயந்தரம் போல் போட்டு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாட்டு புளிக்காது. நம்ம மதியம் போலே நம்ம நனைய போட்டுடணும் அரிசியை. நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஒரு நாள் ஒன்றும் இல்லை. நைட்டில் நம்ம அரைக்கும்போது காலையிலக்குள்ளே நல்லா புளிச்சிருங்க. ஆப்பத்துக்கு வந்து கொஞ்சம் புளிச்சாதான் நல்லா பொங்கி வரும். அதனால் நேரத்தோட ஊற போட்டேன். இப்போ ஒரு ரெண்டரை மணி ஆகுதுங்க ஊற போட்டிருக்கேன். ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு நம்ம அரைச்சோம்னா காலையிலக்குள்ளே சுடதுக்கு கரெக்டாக வந்துடுங்க. ஊறட்டும், நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரிசி வந்து ஊறிடுச்சுங்க. நல்லா அரைக்க போட்டுக்கலாம். கிரைண்டர் ஆன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வடித்த ரைஸுங்க ஒரு சின்ன பவுலுக்கு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அப்புறமா தேங்காய்ங்க. தேங்காய் வந்து கருப்பு இல்லாமல் எடுத்துக்கணுங்க. அப்போ தான் ஆப்பம் வந்து நல்லா ஒயிட்டாக கிடைக்கும். கருப்பு இல்லாமல் எடுத்துக்கோங்க. இதை ஆட் பண்ணியாச்சு. இது கூட நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கிடலாங்க. அரிசி நல்லா ஊறிடுச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு நம்ம அரிசியை போட்டோம்னா சீக்கிரமாக அரைஞ்சிருங்க. நல்லா குழைகள் வந்து சிக்கிக்கிடும், கிரைண்டர் வந்து அரைப்படாது. எல்லாத்தையுமே ஒன்றாவே ஆட் பண்ணியாச்சு. நல்லா அரையட்டும். பச்சரிசி வந்து நிறைய தண்ணி எடுக்காதுங்க, கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றணும். அதனால் நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் நல்லா அரையட்டும், நம்ம எடுத்துக்கிடலாம். மாவு நல்லா அரைஞ்சிருச்சுங்க, நம்ம வலிச்சுக்கிடலாம். நல்லா வலிச்சு எடுத்தாச்சுங்க மாவை. தண்ணி கரெக்டாக இருக்குது. அதனால் நான் கிரைண்டரை கழுவி தண்ணி ஊற்றலை. அதில் மறுபடியும் நான் இட்லிக்கு மாவு அரைக்க போகிறேங்க. அதனால் நான் கழுவல. தண்ணி வந்து எனக்கு இங்கே கரெக்டான பதத்துக்கு இருக்குது. அதனால் அப்படியே வைக்க போகிறேன். இதில் உப்பு போட்டு நம்ம கரைச்சிக்கிடலாம். மாவு வந்து ஒரு கரண்டி கோரிக்கிடலாங்க. நம்ம ஒரு கரண்டி கோரி நம்ம காய்ச்சி ஊற்றணுங்க. இந்த மாதிரி ஒரு கரண்டி கோரி ஊற்றிக்கோங்க. இல்லை தண்ணி விட்டு நம்ம காய்ச்சி ஊற்றி மாவில் மிக்ஸ் பண்ணணும். மாவுக்கு வந்துட்டு உப்பு போட்டுக்கிடலாம். இங்கே காலையில் போடணுனாலும் போட்டுக்கோங்க, எப்பவுமே போட்டு வைக்கணுனாலும் வச்சுக்கோங்க. உப்பு போட்டேன்.
அவ்வளோதாங்க, மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வந்து நம்ம தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். தண்ணி நிறைய விட்டு காய்ச்சணும், அப்போ தான் கட்டியாக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ அடுப்பில் வச்சு காய்ச்சிக்கிடலாங்க. இந்த மாதிரி கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்கங்க. கை விட்டிங்கன்னா கட்டி விழ ஆரம்பிச்சிடும். கை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா திக்காகட்டும். நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி கஞ்சி காய்ச்சி ஊற்றுனாக்கா ஆப்பம் வந்து சூப்பராக கிடைக்குங்க. நல்லா காய்ச்சியாச்சு. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். மாவு வெந்தோடனே கலர் சேஞ்ச் ஆயிரும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற விட்டு நம்ம மாவில் ஊற்றணுங்க. இந்த ஆற விட்டு கிரைண்டரில் ஒரு சுற்றி சுற்றி அரைச்சி வலிக்கணும்னாலும் வலிக்கலாம், கையை விட்டு கரைச்சி வைக்கணும்னாலும் வைக்கலாம். இக்கில் இறக்கி வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். இந்த மாதிரி இருக்கட்டுங்க. இந்த ஆற விட்டு நம்ம விட்டு கரைச்சிக்கிடலாம். மாவு வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. இதில் ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி காய்ச்சி ஊற்றுனீங்கன்னா ஆப்பம் வந்து சூப்பராக கிடைக்குங்க உங்களுக்கு. இது மிக்சியில் போட்டு நீங்கள் அரைச்சியும் ஊற்றலாம், அப்படியும் ஊற்றலாங்க. சூப்பராக கிடைக்கும். நான் கையை கொண்டு கரைச்சிக்கிடுதேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணுங்க. உப்பு எல்லாம் போட்டாச்சு. சோடா எதுவுமே ஆட் பண்ணாண்டாங்க. நம்ம அப்படியே டேரெக்டாக செய்யலாம். தோசையாகவும் சுடலாம், ஆப்பமாகவும் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. மழை காலம்னாலும் புளிக்கிறது கொஞ்சம் லேட்டாகும். நம்ம அடியில் ஒரு பிளேட்டு வச்சு அதில் வச்சுக்கிடணுங்க. வச்சிங்கன்னா உங்களுக்கு பொங்கி சாடினாலும், பெரிய பாத்திரம்னா உங்களுக்கு பொங்கி சாடாது, சின்ன பாத்திரமாக இருந்ததுன்னா பொங்கி சாடும். அதனால் இந்த மாதிரி பிளேட்டை வச்சுக்கோங்க. பிளேட்டை வச்சுட்டு பிளேட்டுக்கு மேலே வச்சுன்னா பொங்கி சாடினாலும் கீழெல்லாம் ஆகாதுங்க உங்களுக்கு. அப்படியே இருக்கட்டும், காலையில் பார்க்கலாம். ஆப்பமாக வந்து நம்ம நைட்லேயே அரைச்சி வச்சோங்க. நல்லா புளிச்சிருச்சு, நல்லா பொங்கிருச்சுங்க. வா, சூப்பராக பொங்கிருச்சு பாருங்க. நல்லா பொங்கி வந்திருக்கு மாவு வந்து. இந்த மாதிரி பொங்கி வரணுங்க. பொங்கி வந்தால் தான் உங்களுக்கு ஆப்பம் வந்து சூப்பராக கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
ஊர்லலாம் ஆப்பத்துக்கு உரமோர் வாங்கி ஊற்றுவாங்க. ஆப்பம் யார் வீட்டில் போட்டிருக்காங்கன்னு கேட்டு அவங்க வீட்டிலேருந்து கொஞ்சம் ஓலை மாவு வாங்கி வந்து ஊற்றி வைப்பாங்க. ஆப்பம் நல்லா புளிச்சிரும். அது இல்லைன்னா கல் ஊற்றுவாங்கங்க. இல்லைன்னா மாவை காய்ச்சி ஊற்றுவாங்க. சூப்பராக கிடைக்கும். நம்ம அடியில் பிளேட்டு வச்சுருந்தனால நமக்கு கீழே எதுவும் ஆகலை பாருங்கள். பொங்கி சாட்டினாலும் நமக்கு அந்த பிளேட்லேயே விழுந்துருங்க. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சோடா எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. நல்ல மாவு சூப்பராக இருக்குது. அப்படியே ஊற்ற வேண்டியதாங்க. தண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆப்ப மாவு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இப்போ குருமா செஞ்சுட்டு ஆப்பம் சுடலாங்க. இதில் வந்து நம்ம தேவையான மாவை எடுத்துகிட்டு பாக்கியை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடணுங்க. எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உள்ள மாவை மட்டும் எடுக்கணும். அவ்வளோத்தையும் வெளியில் வச்சுருந்தா நல்லா புளிச்சிருங்க. மாவு தேவையான அளவு எடுத்தாச்சு. மிச்ச மாவை நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம். இப்போ ஆப்பத்துக்கு வந்து குருமா செய்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரவும் ஒரு பத்து பல்லு பூண்டு அரிசியை உரித்து போட்டுக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சிங்க. அப்புறமா பெரிய வெங்காயம் மட்டும் ஒரு வெங்காயம், அஞ்சு பச்சை மிளகா. மிளகா வந்து கட் பண்ணி போடுங்க. அப்படியே போட்டிங்கன்னா டப் டப்புன்னு வெடிச்சிரும். அதனால் மிளகா வந்து கட் பண்ணி போட்டு நம்ம எல்லாத்தையும் போட்டு ஃப்ரை பண்ணிக்கிடணுங்க. கண்ணாடி பதம் வரதுலேயும் ஃப்ரை பண்ணால் போகிறோம். ரொம்ப வதங்கணும்னு வேண்டாம். நம்ம வதக்கி அரைக்க தான் போகிறோம். அதனால் கண்ணாடி பதம் வரதுலேயும் நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்காங்க. ஒரு பத்து வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் போட்டுக்கோங்க. அப்புறமா கசகசா ஒரு ஸ்பூன். கசகசா இல்லைன்னா முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஒரு கைப்பிடி அளவு தேங்காங்க. துருவி போடனாலும் போட்டுக்கோங்க, கட் பண்ணி போடனாலும் போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதில் வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். குருமாவுக்கு தகுந்தபடி நீங்கள் எல்லாம் எடுத்துக்கோங்க. நான் எடுத்துருக்க அளவு வந்து ஒரு ஆறு ஏழு பேர் சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு எடுத்துருக்கேன். எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி விடணுங்க. மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கணுங்க. தண்ணி விட்டு அரைச்சாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஒரு கடாயில் நம்ம ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். பட்டை ஒரு துண்டு போட்டுக்கோங்க. பிரிஞ்சி இலை ரெண்டு, ஜாதி பத்திரி பூ கொஞ்சம் போட்டுக்கோங்க. லவங்கம் ஒரு நாலு லவங்கம், மூணு ஏலக்காய், அரை ஸ்பூன் சோம்புங்க. எல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் ஒரு வெங்காயத்தை பெருசாக நீளமாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வரதுலையும் வதங்கட்டும். கருவேப்பிலை தழை கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. தக்காளிங்க ரெண்டு தக்காளியை சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்கி விடணுங்க. நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு உருளைக்கிழங்க நம்ம குக்கரில் வேக வச்சு இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்கு போட்டால் போதும், ரொம்ப போட்டால் நல்லா இருக்காது குருமாக்கு. அதனால் ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் அவிச்சு போட்டுக்கோங்க. அப்புறம் அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூளுங்க. இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து லாஸ்ட்டில் போட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குருமா வந்து ஆப்பத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, இடியாப்பத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலாவை ஆட் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் ஒரு நிமிஷம் நம்ம வதக்கினா போதும். ரொம்ப நேரம் வதக்கணும்னு வேண்டாம். ஒரு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாங்க. ஃபஸ்ட்டு மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சுங்க. ரொம்ப நேரம் வதக்கணும், ஏன்னா நம்ம கடலையெல்லாம் போட்டுக்கனால கொல கொலன்னு ஆயிரும். அதனால் ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கினா போதும். இப்போ தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம மசாலா பூரா நல்லா கரைச்சி விட்டுக்கிடலாம். இந்த மாதிரி கரைச்சி விட்டுட்டு அப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணணுங்க. கொஞ்சம் தண்ணி போல் வைங்க, அப்படின்னா திக்காகவும் உங்களுக்கு கடலெல்லாம் போட்டுக்கனால கசகசா கடலெல்லாம் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்குங்க. மஞ்சள் தூளும் போட்டாச்சு. இந்த அளவுக்கு தண்ணியாக வச்சுக்கோங்க. நம்ம சாப்பிடும்போது திக்காயிரும். லாஸ்ட்டில் கொஞ்சம் மல்லித்தழை போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அடுப்பை ஸ்பீடில் வச்சு கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா பச்சை வாடை போயிடும். நம்ம இறக்கிற வேண்டியதாங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கிண்டி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி கிண்டி கொடுத்துட்டு அப்புறமா ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சிருங்க. ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம லாஸ்ட்டில் மல்லித்தழை தூவி இறக்கி ஆப்பத்தோட சேவ் பண்ணி சாப்பிட வேண்டியதாங்க. இப்போ ஆப்பம் சுட்டுக்கிடலாம். ஆப்பத்தோட சேவ் பண்ணி சாப்பிட்லாங்க. இப்போ குருமா ரெடி பண்ணியாச்சுங்க. ஆப்பத்துக்கு வந்து கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம்.
அடுப்பை ஆன் பண்ணிடலாம். தோசையாகவும் சுடலாம், நீங்கள் ஆப்பமாகவும் பண்ணலாங்க. நான் தோசையாகவும் சுட்டு காட்டுறேன், உங்களுக்கு ஆப்பமாகவும் பண்ணி காட்டுறேன். இப்போ கல் ஹீட்டாகட்டும், மாவு ஆட் பண்ணிக்கலாம். கல் வந்து ஹீட்டாயிருச்சுங்க, மாவு ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. ரொம்ப ஃபுல் ஃபிலிமில் எரியக்கூடாது. மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். ஆப்பம் வந்துருச்சான்னு பார்க்கலாங்க. ஆ, சூப்பராக வந்துருச்சு. இவ்வளோ எம்மியாக வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக கிடைக்குங்க உங்களுக்கு. அடுத்தது ஒன்று ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சமாக எண்ணெய் தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, சூப்பராக வரும் உங்களுக்கு. மூடி வச்சுக்கலாம். வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வா, நல்லா பஞ்சு போல் சாஃப்டானா ஆப்பம் ரெடிங்க. அப்படியே சுட சுட வாழை இலையில வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். இப்போ தோசை தவால நம்ம போட்டு எடுத்துக்கலாம். கல் ஹீட் ஆயிடுச்சுங்க, மாவு ஆட் பண்ணிடலாம். ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது, மூடி வச்சிடலாம். நான் ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ணும்போது நமக்கு வந்து மூடியிலலாம் ஒட்டிடுங்க. பெரிய மூடியாக இருந்ததுன்னா நீங்கள் அகலமாக தேய்ச்சிக்கலாம். சின்ன மூடியாக இருந்ததுன்னா நம்ம குட்டியாக ஊற்றினா தான் உங்களுக்கு இந்த ஓரத்துலலாம் ஒட்டாது. இல்லைன்னா தோசை வந்து அதில் ஒட்டி பிடிச்சிக்கிடுங்க. அதனால் சின்னதாக ஊற்றிருக்கேன். வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். தோசை வந்துருச்சான்னு பார்க்கலாங்க. ஆ, சூப்பராக வந்துருக்குங்க. இவ்வளோ பஞ்சு மாதிரி சாஃப்டாக கிடச்சிருக்கு பாருங்க. கல் ஹீட் ஆயிடுச்சுங்க, மாவு ஆட் பண்ணிடலாம். ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது, மூடி வச்சிடலாம். தோசை வந்துருச்சுங்க, எடுத்துக்கிடலாம்.
பஞ்சு போல் சாஃப்டான ஆப்பமும் ரெடி, தோசையும் ரெடிங்க. பார்க்கறே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சூப்பராக கிடைக்குங்க. இதே மாதிரி அளவுகளோட நீங்கள் அரைச்சி பண்ணிங்கன்னா செம சூப்பராக கிடைக்கும். பஞ்சு போல் சாஃப்டான ஆப்பம் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரேஷன் அரிசியில் இந்த அளவுக்கு ஆப்பம் சூப்பராக கிடச்சிருக்குங்க. தோசையும் சூப்பராக கிடச்சிருக்கு நமக்கு. நல்லா சாஃப்டாட்டு மத்து மத்துன்னு நல்லா சுவையாக கிடச்சிருக்குங்க. சூடாக இருக்குங்க. எப்படி இருக்குது பாருங்கள், பஞ்சு போல். இந்த குருமா ஊற்றி நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். அப்படியே ஒரு ஆப்பமும் ஒரு தோசையும் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. அப்படியே குருமா ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம். பஞ்சு போல் சாஃப்டான ஆப்பங்க. ரேஷன் அரிசி மாவில் ஆப்பம் சூப்பராக கிடச்சிருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. குருமாவும் சூப்பராக இருக்குது, ஆப்பமும் சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க உங்களுக்கு. தோசை சாப்பிட்டு பார்க்கலாம். சவைக்கணுன்னே வேண்டாங்க, நாக்கில் வச்சது அப்படியே போயிடுது. தோசை சாப்பிட்டு பார்க்கலாம். வா, வேறு லெவலில் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிங்க, சப்போர்ட் பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.